தந்தை. தந்தையினுடைய விடயத்திலே குடும்ப உறவுகளில் முதன்மையான தாய், இரண்டாவது தந்தை. தந்தையினுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ள வேண்டும். தந்தையை பார்த்தா சிறிய பிள்ளைகள் இருக்கிறீர்கள், வயது முதிர்ந்தவர்கள், அதே மாதிரி வயது ஒரு நாற்பது ஐம்பது வயசுல உள்ள இருக்கிறீங்க, அறுபது வயசுல பேரப்பிள்ளை கண்டவங்களாம் இருப்பீங்க. அனுபவத்தோட பல அறிவு, என்னை விட கூடுதலான அறிவு உங்களுக்கு இருக்கும். ஆனால் நான் பார்த்த சில விடயங்களை அறி Quran ஹதீஸோடு சேர்த்து சொல்கிறேன். தந்தையை பொறுத்தவரையில் பேசவே மாட்டாங்க. அது நான் சொன்னேன், நேற்று சொன்ன மாதிரி தான். ஒரு இருபத்தஞ்சி முப்பது வயசு வந்து குடும்ப சுமை வந்து மூன்று பிள்ளைகளை பார்த்து அப்படி மூன்று பிள்ளைகளை வளர்க்குற நிலைமை வந்தா அவர் பேசுறதுக்கு அவருக்கு இயலாது. ஏன் பேசுறதுக்கு இயலாதுண்டா, எப்பயுமே யோசிச்சிருப்பார், எப்பயுமே ஒரு வகையான டென்ஷன்ல இருப்பார். சில பொழுது அவர் ஒவ்வொருத்தருடைய நேச்சர் சுபாவம் வித்தியாசப்படும். ஆனா அவங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் என்ன தெரியுமா? என் பிள்ளை நல்லா இருக்கணும், என் மனைவி நல்லா இருக்கணும், இந்த பிள்ளைகளை வளர்க்கணும், அந்த பிள்ளைகளுக்கு எல்லாம் வாங்கி கொடுக்கணும், அந்த பிள்ளைகளுக்கு நல்ல கல்யாணத்தை முடிச்சு கொடுக்கணும். அவர்களுடைய வாழ்க்கை இருபத்தஞ்சு வயசு வரை தான். நீங்க பார்க்குற இந்த இந்த மோட்டார் பைக் எடுத்துட்டு ஃபாஸ்டா போறது, அங்க போறது, பொடியமாரோட பிள்ளைகளோட சுத்துறது, அங்க எங்கன்னு பிள்ளைகள் போறாங்க தானே இளைஞர்கள். ஹராம் இல்லைன்னா நம்ம தடுக்கவே கூடாது. ஹராம் இல்லைன்னா பிள்ளைகள், நீங்கெல்லாம் சின்ன பிள்ளைகள் சும்மா வீட்டுல இருங்க, அப்படி அடைச்சு அடக்கி ஒடுக்கி வைக்கணும் செய்யறாங்கன்னா தடுக்கணும். அதெல்லாம பிள்ளைகள் அவங்களுக்கு என்ன சுபாவம் இருக்குது, அதுல தடை இருக்குது, தடை அதை நம்ம தடை செய்யணும். ஆனா பிள்ளைகளுக்குன்னு ஒரு சுபாவம் இருக்குது, அதெல்லாம் எப்படி இருபத்தஞ்சு இருபத்தேழு வயசு வரைக்கும் தான். அதுக்கு பிறகு குடும்ப பொறுப்பு வந்துட்டால், ஒரு பிள்ளையை அவங்க பெற்றெடுத்துட்டால் அவர்கள் வாழ்க்கையை அப்படியே மாத்திடுவாங்க, லைஃப் ஸ்டைலே மாறிடும். அன்புக்குரிய சகோதரர்களே, ஒரு ஒரு தந்தை முப்பது நாற்பது ஐம்பது ஒரு ஆண் அப்படி அந்த வயசுகள் வருகிற பொழுது தனக்காக வாழ்வதை விட தன்னை நம்பி நாலு பேர் இருக்கிறார்கள் என்றுதான் நினைப்பார்களே தவிர தனக்காக வாழ்வது கிடையாது. நீங்க வாப்பா அம்மா நீங்க பார்த்திருப்பீங்க, என்னை விட அனுபவத்துல கூட உங்களுக்கு இருக்கும். எந்த வாப்பாவாவது பெருநாளைக்கு உடுப்பெடுக்கிறத பத்தி, அவருக்கு உடுப்பெடுக்கிறத பத்தி யோசிப்பாங்களா? உம்மா தான் சொல்லுவாங்க, நீங்க ஒரே இந்த பழைய உடுப்போட இருக்காதீங்க, ஏதாவது புதுசு ஒண்ணு வாங்குங்கன்னு உம்மா வற்புறுத்தினால்தான் வாங்குவாரே தவிர, ஆனா பிள்ளைக்கு நாலு உடுப்பு வாங்கி கொடுப்பார், பிள்ளைக்கு அஞ்சு உடுப்பு வாங்கி கொடுப்பார். ஏன்? அவருடைய இரத்தத்தை அப்படியே சாரா பிழிஞ்சு தன்னுடைய பிள்ளைக்காக வாழுகிற வாழ்க்கை தான் பெற்றோர்களுடைய வாழ்க்கை. அப்படியே கண் எந்த இடத்திலையுமே எந்த கஷ்டத்தையுமே காட்டிக்கொள்ளாமல் கல்லை போன்று இருப்பார்கள். என்ற பிள்ளை, என்ற பிள்ளை, என்ற பிள்ளை, என்ற மனைவி, என்ற மனைவி, என்ற உம்மா, என்ற வாப்பா, இப்படியே வாழ்க்கை போகும். ஆனா நாங்க சில பொழுது மனைவிமார்கள், பிள்ளைகள் வாப்பாவை கல் நெஞ்சம் என்று நினைச்சு கொண்டிருப்போம். என்ன ஒரு பார்க்க மாட்டேங்கிறாரு, சிரிக்க மாட்டேங்கிறாரு, பேச மாட்டேங்கிறாரு. உங்களுக்காகவே வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் தான் தந்தை. ஆனா தாயுடைய சுபாவம் மெல்லிய சுபாவம். அது அவங்க சின்ன பிரச்சனை வந்தாலும் அழுது காட்டிடுவாங்க. அழுத உடனே பிள்ளை நினைக்கும், அதனால தப்பா நினைச்சிடாதீங்க பொம்பளை இப்படி சொல்றேன். அந்த அந்த இயற்கை சுபாவம். ஏன்னா ஆண்கள் அறிவோடு சம்பந்தப்பட்டு படைக்கப்பட்டிருக்கிறார்கள், பெண்கள் உணர்வுகளோடு சம்பந்தப்பட்டு படைக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்ப பெண்கள் உணர்வுகளை வெளிப்படுத்திடுவாங்க, ஆண்கள் வெளிப்படுத்த மாட்டாங்க, குறைவு.
பெண்களை பொறுத்தவரையில சின்ன ஒரு விடயமாக இருந்தாலும் ஏதாவது சந்தோஷம் வந்தா ரொம்ப ஹாப்பி சந்தோஷமாயிருவாங்க. கவலை வந்தா உடனே அழுதுருவாங்க. சின்ன ஒரு விஷயத்துக்கு அழுதுருவாங்க. நீங்க ஏதாவது அவங்க ரெண்டு உடுப்பு வாங்கி கேட்டாங்க, நீங்க ஒண்ணுக்கு வாங்கி கொடுத்தீங்க, பக்கத்து வீட்டுல ரெண்டு வாங்கிட்டாங்கண்டா அதை ஒப்பிட்டு கவலைப்பட்டு அழுதுருவாங்க. ஏன் சின்ன ஒரு விஷயத்துக்கு அழுதுருவாங்க. அதே மாதிரி பிள்ளை ஏதாவது அடிபட்டா உடனே தாய் அழுதுருவா, தந்தை அழமாட்டார். தந்தை கல்லு போல இருப்பார். ஆனா மனசுல இருக்கிற வேதனை இருக்குது, அதை அவர் வெளிப்படுத்தினால் அந்த அந்த வேதனையை தாங்க முடியாது. ஆனா வெளிப்படுத்த மாட்டாங்க. ஏன் அதை வெளிப்படுத்தாமல் இருக்க காரணம், தந்தை வெளிப்படுத்தினால் தந்தை கவலைப்படுகிறாரே என்று நினைத்து பிள்ளைகள் கவலைப்பட்டு விடுவார்களோ என்று நினைத்து தன்னுடைய கவலையை தனக்குள்ளே புதைத்து வைப்பார்கள் ஆண்கள். அவர்கள் கவலைப்படாமல் இருப்பதிலும், கவலையை வெளிப்படுத்தாமல் இருப்பதிலும், கவலையை அளவு கடந்து காட்டாமல் இருப்பதிலும் ஒரு பொதுநலம் இருக்கிறது. அது என்னுடைய மனைவி, என்னுடைய பிள்ளைகள் என்ற பொதுநலம் இருக்கிறது, சுயநலம் கிடையாது. அது நல்லா புரிஞ்சுக்கணும். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, தந்தையினுடைய விஷயத்திலே மிக கவனமாக இருக்க வேண்டும். அவர்களை கல் நெஞ்சத்தோடு இருக்கிறார்கள், எங்களை பத்தி யோசனை இல்லாமல் இருக்கிறார்கள், எங்களோட சிந்தனை இல்லாமல் இருக்கிறார்கள் என்று ஒரு பொழுதும் நினைத்து விடக்கூடாது. அதனால வார்த்தைகளை விட்டுடவும் கூடாது. தாய் சிரிப்பாள், தாய் சின்ன விஷயத்துக்கு அழுதுருவாள். அப்ப நம்ம பிள்ளைகள் நினைச்சுக்குவாங்க, தாய் அழுகிறா பாருங்க, எனக்கா வேண்டி அழுகிறாள், தந்தையை பார் அப்படியே புத்துக்கட்ட மாதிரி இருக்கிறார் நினைச்சிருவாங்க. ஆனா தாய் அப்படி எல்லாத்தையும் வெளிப்படுத்திடுவாங்க. அதனால தாயினுடைய அன்பு வெளியே தெரியுது. தாய் எல்லாம் செஞ்சு கொடுக்கறதுனால, கேட்ட உடனே செஞ்சு கொடுக்கறதுனால, உடனே கவலை வந்து அழுகிறதுனால, அதை வெளிப்படுத்துறதுனால தாயினுடைய அன்பு வெளியில தெரியுது. அன்பு இல்லாம இல்லை, வெளியில தெரியுது. தந்தையினுடைய அன்பு வெளியில தெரியாது. அன்புக்குரிய சகோதரர்களே, ஒரு பிள்ளைய, ஒரு பெண் பிள்ளைய பெத்து, பெண் பிள்ளைய வளர்த்து, எந்த பிள்ளை எந்த பிள்ளை எந்த பிள்ளைன்னு வளர்த்து, எந்த பிள்ளைன்னு வளர்த்து ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வருஷம் வரைக்கும் அன்பை காட்டவே மாட்டார். லேசா பேசுவார், புள்ள சுகமா இருக்கியா, என்ன செய்தி, லேசா கொஞ்சம் கொஞ்சம் பேசுவார். அதே பிள்ளைய கல்யாணம் முடிச்சு கொடுத்ததுக்கு ஒரு நிக்காவுடைய சபையில வந்து அந்த தந்தை உட்கார்ந்தா இப்ப அக்கத்து செய்யப்படும். நாங்க சில இடங்கள்ல பல இடங்கள்ல பார்க்கிற விஷயம் தான், அக்கத்து செய்யப்படும். என்னாருடைய மகளை இன்னவருக்கு இந்த மணமகனுக்கு கல்யாணம் முடிச்சு கொடுக்குறோம்னு சொல்லி அவர் அப்படியே திருமணத்தை செஞ்சு வச்ச உடனே தந்தையோட உள்ளத்துல வரும், இருபது வருஷமா என்னோட இருந்த என்னுடைய பெண் பிள்ளை இன்றைக்கு என்னை விட்டு பிரிஞ்சு போறாள், இதன் பின்னால் என்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இல்ல, அந்த பிள்ளை எப்ப பார்க்கிறனால அனுமதி எடுத்து தான் சில நேரங்கள்ல பார்க்க வேண்டி வருமென்று நினைச்சு அந்த தந்தை அவருடைய கவலையை அடக்க முடியாமல் பள்ளியில் எங்கேயாவது ஒரு ஓரத்துல போய்த்து கண் கலங்கி கண்ணீர் வடிப்பார். அந்த இருபத்தி ரெண்டு வருஷ அந்த பெண் பிள்ளையினுடைய வாழ்க்கையும் எங்கேயாவது ஒரு பள்ளியினுடைய தூண்ல ஓரத்துல உட்கார்ந்து கண்ணீர் சொட்டு சொட்டா வடியும். ஆனால் யாருக்கும் தெரியாது அந்த தந்தை எதற்காக கண்ணீர் வடிக்கிறார் என்று. போய் கேட்டால் தெரியும், தன்னுடைய பிள்ளை இன்று யாரோ ஒருவருக்கு இருபது வருஷம் என்னுடைய அணைவுக்குள்ள என்னோடு இருந்த பிள்ளை எங்கேயோ இனம் தெரியாத எங்கேயோ ஒரு மூலைக்கு போறாள், யாரோட போறாள், திருமண ஒப்பந்தத்தின் அடிப்படையில் தான். ஆனா இதற்கு பின்னால என்னுடைய பிள்ளை என்னோட இருப்பாளா என்ற கவலை அங்கே வெளிப்படும். இப்படித்தான் தந்தைமார்கள். ஆனா அந்த கண்ணீர் கூட அது பள்ளியோடு முடிந்துவிடும், வீட்டில் தெரியாது. சந்தோஷமா அனுப்பி வைப்பாங்க, போயிட்டு வாமா, நல்லபடி வாழுமா அப்படின்னு. எனவே பல கண்ணீர் துளிகள் அது அவர்களோடு நடுநிசியிலே அல்லது வீதி ஓரங்களிலே, பள்ளியினுடைய மூலையிலே, பல குளியல் அறைகளுக்குள்ளே இப்படி அந்த கண்ணீர்கள் அப்படியே மறைக்கப்படுகிறது. அதனால் தந்தைக்கு பாசம் இல்லை என்று நினைத்து விடக்கூடாது அன்புக்குரிய சகோதரர்களே. அப்படித்தான் ஆம்பளை பிள்ளைகளும், என் வாப்பா என்னோட ஒழுங்கா பேச மாட்டார், உம்மா தான் எல்லாம் செஞ்சு தாராங்க, எல்லாம் செஞ்சு தாராங்கன்னு நினைப்போம். ஆனால் நாம் தந்தையாக மாறுகிற பொழுதுதான் தந்தையினுடைய பாசம் எங்களுக்கு புரியும். எங்களுக்கு ரெண்டு புள்ள வந்தாதான் தந்தை ஏன் இப்படி இருந்தார், ஏன் இதை செய்யாதே என்று சொன்னார் என்பது எங்களுக்கு புரியும் அன்புக்குரிய சகோதரர்களே. எனவே தாயை நாங்கள் மதிப்பது போன்று, தாய்க்கு பாசம் காட்டுவது போன்று, தந்தை பேசாவிட்டாலும் அவர் ஒரு வகையான மனோநிலையில் இருந்தாலும் என்னுடைய தந்தைக்காக பிரார்த்தனை செய்து என்னுடைய தந்தையினுடைய தேவைகளை நிறைவேற்றி, தந்தையினுடைய ஆசைகளை நிறைவேற்றி, தந்தையை அழகு பார்க்கிற ஒரு நல்ல பிள்ளையாக, அந்த உறவை சேர்ந்து வாழ்கிற பிள்ளையாக இருக்க வேண்டும். அன்புக்குரிய மாணவர்களே, இளைஞர்களே, உங்களது தந்தை உங்களோடு உங்களுக்கு பக்கத்தில் உயிரோடு இருந்தால், இன்று உங்களுக்காக அவர்கள் இருந்தால், உங்களுக்கு பக்கத்தில் இருந்தால், உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தந்தையை இழந்தால் இந்த உலகமே இருட்டாக இருப்பதை போன்று நீங்கள் உணர்வீர்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹு தாலா யாருக்கெல்லாம் இந்த சபையிலே தந்தை இருக்கிறார்களோ அவருடைய ஆயுளை எல்லாம் நீட்ட வேண்டும். யாருடைய தந்தைகள் மரணித்து விட்டார்களோ அவர்களுடைய சொர்க்கத்தை, அவருடைய கபரை சொர்க்கத்தின் பூஞ்சோலை அல்லாஹ் ஆக்க வேண்டும் என்று நான் பிரார்த்திக்கிறேன். அன்புக்குரிய சகோதரர்களே, தந்தையை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். தந்தையினுடைய பாசம் நேசம் தெரியாது. ஆனால் எங்களுக்கு அவர் வாழாமல் அவர் வாழாமல் எல்லா பிள்ளைகளுக்கும் வாழ வழி சொல்லிக் கொடுப்பார். வழிகளை எல்லாம் புதைத்து கொண்டு பிள்ளைகளுக்கு வழிகாட்டி கொண்டிருப்பார். எல்லா நிலைகளிலும் கஷ்டங்கள் வரும், பிரச்சனை வரும், எல்லா துயரங்கள் துன்பங்கள் எல்லாவற்றையும் தாங்கிக் கொண்டு என்னுடைய பிள்ளை என்னுடைய பிள்ளை அவன் பெரிய அந்தஸ்துக்கு வருவான், பெரிய பட்டத்தில் இருப்பான், எனக்கு கொண்ட காசு வானாவாப்பா, நான் வாழ்ந்து கொள்கிறேன், நீ சந்தோஷமாயிரு என்று சுயநலமற்ற ஒரே உறவு தந்தை தாய். குறிப்பாக தந்தையினுடைய உறவு அது வெளிப்படையில் எங்களுக்கு புரிந்து கொள்ள முடியாது. நான் ஒரு தந்தையாகிவிட்டால், நான் நாலு பிள்ளைகளை பெற்றெடுத்தால், பிள்ளைகளோடு வாழுகிற பொழுது என்னுடைய தந்தையின் ஒவ்வொரு சொல்லும் நான் அவருக்கு மாறு செய்தால் ஒவ்வொரு சொல்லும் ஊசியை போன்று குத்தி கொண்டே இருக்கும். ஏன் என்னுடைய தந்தை இவ்வளவு ஆசை இருந்தும் எனக்கு இதை செய்ய வேண்டாம் என்று சொன்னார்? குத்தும். அந்த வார்த்தைகளை நீங்கள் பேணவில்லை என்றால் பின்னால் அது குத்திக் கொண்டே இருக்கும். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, தந்தையினுடைய உறவை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அப்படி தந்தையினுடைய உறவை பேணிக் கொள்ளாமல், தந்தையை நீங்கள் மதிக்காமல், அவருடைய பேச்சுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் நீங்கள் வாழ்ந்து விட்டால் இந்த உலகத்துல நீங்க எதை வேண்டாலும் சம்பாதிக்கலாம், எதை வேண்டாலும் சம்பாதிக்கலாம், எந்த உயரத்துக்கும் போகலாம். ஆனால் தந்தையினுடைய அந்த அன்பும் அரவணைப்பும் அவரை நீங்கள் பேணிக் கொள்வதும் தான் சுவர்க்கத்தின் நடுவாயில் அதை துறக்க முடியும். அல்வாலிது அவ்சத்து அப்வாபில் ஜன்னா, சுவர்க்கத்தின் நடுவாயில் தந்தை என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அந்த நடுவாயிலை மூடிவிட்டு நாம் எப்படி சுவர்க்கத்துக்குள்ள செல்ல முடியும் அன்புக்குரிய சகோதரர்களே? எனவே தந்தையினுடைய உறவை பேணிக் கொள்ள வேண்டும்.